அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், உலகம் போகக்கூடிய போக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக சின்ன வயசில் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்று ஞாபகம் வருது, களி முத்திடுச்சு அப்படின்வாங்க. களி முத்திடுச்சு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்கள் வந்து பியூராக வந்து ரொம்ப கிராஸாக இருக்கும், ஹெவியாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அனைத்து செயல்களும் அனைத்து எண்ணங்களும் லௌகீக வாழ்க்கை அதில் எக்ஸ்ட்ரீம் அப்படி போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் மனிதனுடைய சிந்தனைகள் இருக்கும். இதை வந்து விஸ்பர்ஸில் பாபுஜி மகாராஜ் பல முறை வார்னிங் கொடுக்குறார். ரெண்டாயிரத்தி இரண்டு விஸ்பரில் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த காலகட்டத்திற்கு அப்புறம் மனிதனுடைய அழிவு வந்து கேட்டகலிஸ்டிக் ப்ரொப்போர்ஷன்ஸில் இருக்கும். விவரிக்க முடியாத அளவுக்கான அழிவுகளை நோக்கி மனிதன் இந்த உலகத்தை நோ எடுத்துக்கொண்டு செல்வான். மனிதன் செய்யக்கூடிய பல தவறுகளில் ஒரு முக்கியமான ஒரு தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் என்னோடது. கிட்டத்தட்ட நாலே கால் கோடி ஜென்மங்கள், நாலே கால் கோடி ஜீவராசிகள் இந்த உலகத்தில் இருக்கும். ஆனால் இந்த உலகம்ன்றது எனக்கு மட்டும், வேற யாருக்கும் இங்கே இருப்பதற்கோ வாழ்வதற்கோ எந்த விதமான அருகதையும் இல்லைன்ற மாதிரி ஒரு எண்ணத்துடன் வாழக்கூடிய நிலைமை. அடிக்கடி நீங்கள் சயின்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் மாஸ் எக்ஸ்டிங்ஷன் ஆஃப் ரேர் ஸ்பீஷீஸ்ன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக நீங்கள் கானா சாந்திவனத்தில் தாஜி பண்ணக்கூடிய பல விஷயங்கள் ஒரு முக்கியமான விஷயம், அழிந்து கொண்டிருக்கும் பல ஜீவராசிகளோ இல்லை பல மரம் சார்ந்த விஷயங்களோ திரும்பி உயிர் கொடுத்து கொண்டு வந்துட்டுருக்கு. மனுஷனுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்த கிரியேஷனும் ஒரு சைக்கிள், எல்லாமே இன்டர்கனெக்டட். ஏதோ ஒன்று இல்லைன்னா இன்னொன்று இருக்க முடியாதுன்றது மனிதனுக்கு புரிவதில்லை.
ஒரு சின்ன ஒரு கரப்பாம்பூச்சியில் எடுத்து அது இருந்தால் தான் அதனுடைய எக்கோசிஸ்டம் அது க்ளீன் பண்ணுது. அதற்கு ஏற்ற செயின் அதற்கேற்ற செயின் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த மனிதன் வந்து ஆக்சுவலாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள் கூட இருக்கக்கூடிய ஜீவராசிகள், அதனுடைய அந்த எக்கோசிஸ்டம் கரெக்டாக இருக்குது. காடை அழித்து அழிக்கிறது, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்மளுடைய ஹெல்ப்புக்கு நம்மளுடைய வசதிக்கு மாற்றிக்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் இன்றைக்கி ஜாஸ்தி ஆகிட்டு. இது எதற்காக நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது அனைத்திற்கும் முக்கியமான காரணம் பாபுஜி மகாராஜ் சொல்கிறது வந்து விஸ்பரில் இந்த வைப்ரேட்டரி லெவல் ரொம்ப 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 இறங்க ஆரம்பிக்கும். இது வந்து விஸ்பர்ஸில் மட்டும் இல்லை, பல என்டிஇன்னு சொல்லுவாங்க, நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது இறந்து ஆல்மோஸ்ட் இறந்துட்டு திரும்பி வந்தவங்களுடைய அனுபவங்கள்லாம் புத்தகங்களாக படங்களாகலாம் வந்திருக்கு. இதே மாதிரி பல ப்ரெடிக்ஷன்ஸ், ஃப்யூச்சரை பற்றிய ப்ரெடிக்ஷன் இரநூறு முந்நூறு நானூறு வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்தது. இதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுகளில் பத்தொம்போது இருபதில் ஒரு மேல்நாட்டவர் ஒருத்தர் கோமாவில் போகிறாரு. அந்த கோமாவில் போகும்போது அவருக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட கோமாவில் இருக்கார். அந்த ஒரு வருஷம் கோமாவில் இருக்கும்போது அவர் ஒரு மூவாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் எதிர்காலத்தில் பிரயாணம் செய்கிறார். எப்படி வந்து ஒரு பேரழிவுகளை உலகம் சந்திக்க போகிறது, இது எவ்வளோ வருடங்கள் இன்னும் நடக்கும். அவருடைய கணிப்பின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆரம்பித்து அவர் வந்து மூவாயிரத்தி எண்ணூறு ஏடி வரைக்கும் எதிர்காலத்தில் போகிறார். The man who saw tomorrow நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த எதிர்காலத்தில் அவர் போகும்போது பல பெரிய மாஸ்டர்ஸ்னு அவருடைய பாஷையில் சொல்லக்கூடிய ஒளி கொடுப்பவர்கள் அவங்கள அவர் சந்திக்கிறார். எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துல ஒரு பேரழிவை தாண்டினதுக்கு அப்புறம் மனிதனுக்கு உண்மை புரிய ஆரம்பிக்குது. இது இரண்டாயிரத்தி எண்ணூறு ஏடிக்கு அப்புறம் வருதுன்னு அவர் அந்த புக்கில் எழுதுறார். அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் வருடங்கள் பொற்காலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க போயிட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸில் வந்துட்டு கரண்ட் டேட் வர்றாரு. வரும்பொழுது அவருடைய மெமரியில் அவர் பார்த்த சில விஷயங்களை அவங்க பெரியவர்கள் அந்த காலத்தில் எதிர்காலத்தில் வரக்கூடிய பெரியவர்கள் அழிச்சிடறாங்க. இதெல்லாம் உனக்கு இன்னைக்கு தெரியக்கூடாது, ஏன்னா நீ திரும்பி போகும்போது ஏதோ புத்தகமானியோ விஷயமாக நீ எழுத போகிற.
பால் அமாடியஸ்ன்னு அவருடைய பேர் தேடி பார்த்தீங்கன்னா கூகுளில் தெரியும். அவர் வந்து அந்த புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்தை படிக்கும்போது மக்கள் அவரை லூசு மாதிரி பார்க்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இவர் இருந்தாலும் ஏதோ கோமாவில் போயிட்டு ஏதோ கதை விட்டு எழுதிட்டுருக்காருன்னு அவரை டி அவருடைய விஷயத்தை டிஸ்கார்ட் பண்ணிடுறாங்க. அவர் அப்புறம் இறந்துடுறார். ஒரு இருபது முப்பது வருடங்கள் கழித்து அவருடைய வீட்டில் அந்த ஆட்டிக்குன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தேடும்போது திடீர்னு இந்த புத்தகம் யாரோ ஒரு அடுத்த சந்ததியினருக்கு கிடைக்கிறது. கையில் அவர் எழுதின விஷயம் எல்லாம் அதை அப்புறம் புத்தகமாக போட்டு பார்க்கும்பொழுது அவர் இதை எழுதின காலத்துக்கும் இறந்த இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு அப்புறம் நடுவில் நடந்த பல விஷயங்களை அந்த புக்கில் சொல்லியிருக்காரு. அப்போ அவங்க அதை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. ஓ, இப்படி கூட நடக்குமோ அப்படின்னா அது என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அவருடைய ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே நம்ம வெளியில் இருக்கக்கூடிய ஒரு கோளில் மனிதன் போய் செட்டில் ஆவான். ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது இல்லை ரெண்டாயிரத்தி இரநூ முந்நூறு ஏடி, இப்போ நம்ம இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டைமில் வந்து ஒரு காலனைசேஷன் நடக்கும். அந்த காலனைசேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்ஸை நோக்கி காலனைசேஷன் பேச ஆரம்பிச்சிருக்கும். அது ஒரு நூறு நூற்றம்பது வருடங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலனைசேஷனுக்கு போன இடம் கம்ப்ளீட்டாக அங்கே இருக்கிறவங்க இறந்துருவாங்க. அதே நேரத்தில் இங்கே ரெண்டாயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு எண்ணூறு ஏடி வரைக்கும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கான சண்டைகளும் போர்களும் நடந்து ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறில் உலகத்தினுடைய மொத்த ஜனத்தொகை அந்த புக்கில் நான் படித்த போது பார்த்தீங்கன்னா அவர் எழுதியிருக்கிறது ஒரு கோடி ஜனத்தொகைக்கு வந்துடும். இந்த ஒரு கோடி ஜனத்தொகைக்கு வந்ததுக்கு அப்புறமாக மனிதனுக்கு இந்த உலகினுடைய முக்கியத்துவம் புரிந்து அவங்களாம் எல்லாத்துக்கும் ஒரு ஃபேக்ட்ஸ் ரிகன்சைல் ஆகி எப்படி இனிமேல் வாழணுன்றதுக்கான சில விதிகளை தீட்டி அதன்படி வாழறாங்க. அப்போ உலகத்தில் மொத்த உலகத்துக்கு சேர்ந்து ஒரே ஒரு ஜென்ரல் கவுன்சில், பல நாடுகள் இருக்காது, உலகன்றது ஒன்றாக இருக்கும். இப்போ எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி எண்ணூறில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறது தான் பாபுஜி மகாராஜ் விஸ்பரில் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி எண்ணூறில் அவர் அந்த பாலா மேத்யூஸ் அந்த புக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகமானது அன்பின் அடிப்படையில் நடக்கும். ஒரு மனிதனும் முன்னூறு மனிதனும் அன்பின் அடிப்படையில் பழக ஆரம்பிப்பார்கள். உனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவை, எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து எல்லாருக்கும் எல்லா விதமான சப்போர்ட். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், பேரழிவை பார்த்தவங்க அவங்களுடைய ரத்தத்தில் அது இறங்கி இனிமேல் இந்த அழிவை நம்மளால் தாங்க முடியாதுன்ற எண்ணத்திற்கு அவங்க வந்ததுக்கப்புறம் திருந்துறாங்க. இது நடக்கிறதுக்கு இன்னொரு அவருடைய புத்தகத்தில் எழுதியபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு கணக்கு பார்த்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி எண்பது வருடங்கள், அவ அதுக்கு மேலே கூட.
இதை பாபுஜி மகாராஜ் எழுதும்போது ரெண்டாயிரத்தி இரண்டு விஸ்பரில் இதே மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மாபெரும் அழிவுகளை மனிதன் தவிர்க்கணும்னு சொன்னால் அவனோட வைப்ரேட்டரி லெவலை மாற்றி ஆகணும். மார்ச் பதிமூணு பதினாலு பதினஞ்சு கானால குளோபல் ஸ்பிரிச்சுவாலிட்டி மகோத்சவம் நடந்தது. நீங்கள் நிறைய பேர் அதை ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பல ஆன்மீக மதம் சார்ந்த தலைவர்கள் ஒன்றாக வந்து உலகில் இருப்பவர்கள் அனைவரும் எப்படி அமைதியாக இருக்க வேண்டும், inner peace to global peace என்ற கான்செப்டில் அந்த செஷன் நடந்தது. இது ஒரு மனிதனால் தனியாக சாதிக்க முடியாத விஷயம், ஒரு மார்க்கத்தினால் தனியாக மாற்ற முடியாத விஷயம். எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யணும். அப்போ தாஜி கூட அந்த குளோபல் ஸ்பிரிச்சுவாலிட்டி மகோத்சவம் போது இந்த காமன்வெல்த் கண்ட்ரீஸுக்குன்னு ஒரு குழுமம் இருக்குது. அதுலேருந்து அவருக்கு குளோபல் அம்பாசிடர் ஃபார் பீஸ்ன்னு சொல்லி ஒரு அவார்டு கூட கொடுத்தாங்க. இது எதற்காக நம்ம சொல்லிக்கிறோம்? வைப்ரேட்டரி லெவலை மாற்றக்கூடிய ஒரே விஷயம் தாஜி சொல்கிறது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன். இந்த பிராணாகுதிக்கு மட்டும்தான் வைப்ரேட்டரி லெவல்ன்றது. நம்ம எவ்வளோ பேர் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. நீங்கள் பேண்டமிக் டைமில் போய் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் இப்போ வந்துருக்கு. எந்த வைப்ரேட்டரி லெவலில் இருக்கிறவங்களுடைய உடல் பாதிக்கப்படுகிறது, எந்த வைப்ரேட்டரி லெவலில் இருக்கிறவங்களுடைய இம்யூன் சிஸ்டம் பெட்டராக இருக்குது அப்படின்றத பற்றி நிறைய ரிசர்ச்லாம் அப்போது நடந்து, இதை பற்றி நான் புக்கு, இதை பற்றி நான் ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன், யூடியூப்பில் டாக்ஸ்லாம் கூட கொடுத்துருக்கு. ஹியூமன் ரெசல்யூஷன், ஹியூமன் வைப்ரேட்டரி லெவல்னு சொல்லி வரும். இதற்கு முக்கியமான காரணம் யாருடைய மனதில் அன்பு ஜாஸ்தியாக இருக்கோ, யாருடைய மனதில் வன்மம் குறைவாக இருக்கோ, யாருடைய மனதில் டிவிசிவ்னஸ் குறைவாக இருக்கோ, யாருடைய மனதில் அபரிக்க வேண்டிய தன்மைகள் குறையாக இருக்கோ, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டரி லெவல் ஜாஸ்தியாக இருக்குது. இவங்களுடைய இம்யூனிட்டி சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தியாக இருக்கும். இவர்களை கரோனா பாதிக்கலைன்றதை அவங்க ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் மனிதனுடைய வைப்ரேட்டரி லெவல் கம்மியாக இருக்கக்கூடிய இடத்துல ஆன்மீகத்திற்கு ஒரு பெரிய தேவை இருக்கிறதுன்றது ஒரு நமக்கு புரியணும். இது சயின்ஸ்லேயே வருது. இது வெறும் கடவுளை நோக்கி போகக்கூடிய பாதையோ வெறும் செல்ஃப் ரியலைசேஷனோ தாண்டி மனிதன் அவனுடைய சாரிஜி மகாராஜை பற்றி பலமுறை சொல்லியிருக்கார். மனிதன் இந்த உலகத்தில் இருக்கிறது ஒரு ஒன்றரை ரெண்டு லட்சம் வருஷம்தான். ஆந்த்ரபாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா மனிதன் இருக்கிறது ஒன்றரை ரெண்டு ரெண்டரை லட்சம் வருஷம்தான் இருக்கான். இந்த உலகத்திலேயே இருப்பதற்குள் ரொம்ப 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 பல நூற்றுக்கணக்கான கோடி வருடங்கள்னு பார்த்தீங்கன்னா டினோசர்னு சொல்லி சொல்லுவாங்க. நூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் வருஷம். ஒரு மில்லியன்றது பத்து லட்சம்.
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது லட்சம் வருஷங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த டைனோசர் திடீர்னு ஓவர் நைட்டாக காணாமல் போச்சு. லிட்ரலாக ஓவர் நைட். அதற்கான காரணங்கள் இன்னும் யாருக்கும் புரியலைனாலும் ஒரு ஸ்பிளிட் செகண்டில் அது போயாச்சு. லிட்ரலாக ஒரு லெஸ் தென் அ ஃபியூ ஒரு அஞ்சு பத்து வருஷங்களை பார்த்தீங்கன்னா மாஸ் எக்ஸ்டிங்ஷன் கம்ப்ளீட்டாக போயாச்சு. நம்மளாம் வந்து மொத்த பிரபஞ்சத்தினுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுல ஆயிரத்தி ஐநூறு கோடி வருடங்கள் இந்த பிரபஞ்சம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் ஒரு ஆயிரம் கோடி வருடங்கள் பூமி இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் நம்ம இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றரை லட்சம் வருஷம். ஆனால் இந்த ஒன்று ஒன்றரை லட்சம் வருஷத்துக்குள்ளே நம்மளுடைய பேராசையினாலும் நம்மளுடைய தேவைகள் அதிகரிப்பினாலும் உலகத்தை எந்த லெவலில் கொண்டு வந்து வச்சுருக்கோம்னு பாருங்கள். நம்மளே இங்கே வாழ முடியாது. அந்த காலத்தில் சின்ன வயசுல நம்ம கவி காளிதாஸ் பற்றி படிச்சுவோம். மரத்தினுடைய கிளையினுடைய இந்த பக்கத்தில் உட்காந்து வெட்டி போயார், அவரே கீழே விழுவார். இதை படிக்கும்போது முட்டாள்தனமாக தெரியும். ஆனால் இது இப்போ நம்ம தான் பண்ணிகிட்டு இருக்கோம். குளோபல் வார்மிங் இது எல்லாமே எதை கொண்டு போய் காட்டுகிறது என்றால், ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனை ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை. நீ இந்த மதத்தை சார்ந்தவன், நான் இந்த மதத்தை சார்ந்தவன், நீ இந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நீ இந்த நாடு, நான் இந்த நாடு, இது என்னுடைய பொருள், நான் எவ்வளோ வேணால் சம்பாதிச்சுப்பேன். இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்று வழி இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குன்னா அது ஒரே வழி பிராணாகுதி. ஏன்னா பிராணாகுதியோட வைப்ரேட்டரி லெவல் இருக்கிறதுல ஹையஸ்ட். ஏன்னா அது சோர்ஸ்லேருந்து வருது. சோர்ஸ்லேருந்து எது வருதோ அது பியூரிட்டி வைப்ரேஷனைஸ் பார்த்தீங்கன்னா எந்த தன்மையில் இந்த உலகம் உருவாக்கப்பட்டதோ கடவுளினால், படை படைப்பு எதனால் நடந்ததோ படைத்தவினால், அந்த வைப்ரேட்டரி ஃபோர்ஸில் இப்போ போய் இன்றைக்கி உட்காரக்கூடிய ஒரே தன்மை. Transmission is that which existed during the time of creation, Babuji Maharaj சொல்கிறார். கிரியேஷன் உருவான காலத்தில் டிரான்ஸ்மிஷன் இருக்குது. அதை இன்றைக்கி ஒரு வழிப்படுத்தி நமக்கு ஒரு நூறு வருடங்களாக நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டில் லாலாஜி மகாராஜில் ஆரம்பித்து இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் அவைலபிளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம ஆட்டோமேட்டிக்காக இன்னும் நிறைய பேருக்கு எடுத்துன்னு போக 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 தான் உலகத்தினுடைய தன்மையானது மாறுவதற்கான வாய்ப்புகள் பெற்றார். இது மட்டுமே போருமான கண்டிப்பாக போகாது. ஆனால் இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த பிராணாகுதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் யூரோப்பில் தாஜி ட்ராவல் பண்ணும் பொழுது அவருடைய மாஸ்டர் எடுத்துகிட்டு ரோல் எடுத்ததுக்கப்புறம் ட்ராவல் பண்ணும்போது ஒரு சர்ச்சில் அவர் கேட்குறாங்க, அப்படின்னா உங்கள் மார்க்கத்துக்கு தான் நாங்களாக வரணுமா, கிறிஸ்டியானிட்டி மற்ற இதெல்லாம் நான் விட்டுடணுமா அப்படின்னு ஒருத்தர் ஓப்பனாக கேட்குறாரு. அதுக்கு அழகாக ஒரு தாஜி பதில் சொல்கிறார், நீங்கள் எதை செய்கிறீங்களோ செஞ்சுட்டே இருக்கு, அதுக்கு மேலே இந்த பிராணாகுதின்ற விஷயத்தை ஆட் பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க, ஒரு கேட்டலிஸ்ட்டாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறார். கேட்டலிஸ்ட்னா கெமிஸ்ட்ரியில் சொல்லுவாங்க, இரண்டு ரசாயனங்கள் சேரும்போது அந்த ரசாயனங்களுடைய ரியாக்ஷன் வேகமாக நடப்பதற்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணுறது பேர் கேட்டலிஸ்ட், துரிதமாக வேகமாக நடப்பதற்கு. இதை போன்று உங்களுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தாலும் அதில் இந்த பிராணாகுதியை ஆட் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறார். ஸோ நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இதில் நம்மளுடைய ஒரு சுயநலமும் கலந்துருக்கு. இந்த உலகத்தை நம்ம இப்படியே விட்டுட்டே போயிருந்தோம்னு சொன்னால் இவங்க அடிக்கிற யூடர்ன் ஸ்பீடுக்கு எப்படி வந்து ஐசேஜ் பல முறை நடந்ததோ, எப்படி எக்ஸ்ட்ரீம் அனிஹிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, தட்பவெப்பநிலை கோணாமனான்னு மாறி இப்போ உலகத்தில் என்ன ப்ரெடிக்ஷன், ரெண்டாயிரத்தி ஐம்பதில் மினிமம் டெம்பரேச்சரே வந்து தேர்ட்டி தேர்ட்டி டூவில் வந்து நிற்குன்றாங்க. குளிர்காலன்றது இல்லாமல் போயிடும், வெயில் காலம் அதோட மோசமாக. இதெல்லாம் நான் சொல்ல, சயின்ஸில் சொல்லுது, ப்ரெடிக்ஷன் சொல்லுது. அப்படின்னா நம்மளுக்குள்ளே நடக்கக்கூடிய பல போர்கள், போருக்கான ஆயத்தங்கள், நம்ம செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்படி இயற்கையை பாதிக்குதுன்னு தெரியாமல் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் மாறணும்னு சொன்னால் நம்மளுடைய சிந்தனை மாறணும், நம்மளுடைய அதிர்வலைகள் மாறணும். இதற்கு இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, அனைவரும் பிராணாகுதியை உணர்ந்து அந்த பிராணாகுதியின் மூலமாக அவர்களுடைய அதிர்வலைகளை எந்த அளவுக்கு தூய்மை தன்மைக்கு மாற்றுறாங்களோ அந்த அளவுக்கு இந்த உலகம் வேகமாக பாதுகாக்கப்படும். இதில் நம்மளுக்கு ஒரு சுயநலம் இருக்குது. எல்லாருக்குமே நம்ம ஊரில் பெருமையாக சொல்கிறதுனா என்னுடைய சந்ததி, அடுத்த சந்ததி இப்படி இருக்குது, அதுக்கு அடுத்த சந்ததி இப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் நமக்கு தெரிய மாட்டேங்குது, நம்மளுடைய சந்ததிகள் இருக்குமா இல்லையான்னே தெரிய முடியாத ஒரு நிலையில் இன்றைக்கி மனுஷன் இந்த உலகத்தை தள்ளிடுது. பல நாடுகள் உலக மேப்லேருந்து காணாமல் போகும்னு சயின்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கு. இரண்டு விஷயங்களால, ஒன்று தட்பவெட்ப மாறுதல்கள்னால, இரண்டாவது போர்னால. கண் முன்னால் நடந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெறும் நான் வந்து பூனை கண்ணை மூடிட்டு உலகம் இருண்டுடுச்சு, என்னை சுற்றி ஒன்றும் இல்லைன்னு உட்காந்துட்டு இருக்க முடியாது. சிஸ்டர் வந்து சத்சங்க ஆரம்பத்துக்கு முன்னாடி ஆன்மீகத்தை பற்றி இன்னும் பரப்புவதை பற்றி பேசுவாங்க. இது ஆன்மீகம் பரப்புவதே இல்லை, சுயநலத்துக்காக ஒரு உலகத்திற்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டிய விஷயம். இந்த அதிர்வலைகள் மாறவில்லை என்றால் நாளைக்கு நம்ம இங்கே உட்காந்து பேசுவோமா? நாளைக்குன்னா நாளைக்கு இல்லை, பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் கழிச்சு முடியுமா? தெரியாது. ஐம்பது டிகிரி அறுபது டிகிரி இந்த உடம்பு தாங்குமா? தெரியாது. அந்த இடத்துல இன்னைக்கு உலகத்தில் தேவையான உணவுப் பொருட்கள் உருவாக்க முடியுமா? தெரியாது. முடியாதுன்னு சயின்ஸ் சொல்லுது.
வருமுன் காத்தல் வாங்க, இது வந்துச்சு ஆல்ரெடி, ரிவர்ஸ் பண்ணணும். ரிவர்ஸ் பண்ணி எப்படி நம்மளுடைய எதிர்காலம் இருக்க வேண்டும் என்ற ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டிய ஒரு, அப்படி இல்லைன்னா இந்த பாலா மேத்யூஸ் புக்கில் அவர் எழுதின மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் அழிவுக்கு போய் எல்லாம் எரிஞ்சு எல்லாம் காணாமல் போய் ரெண்டாயிரத்தி எண்ணூறில் ஏடியில் யாரோ ஒருத்தர் எதிர்காலத்தில் வந்து இதே மாதிரி ஒருத்தன் பேச போகிறோம், இதெல்லாம் செய்யணும். இதை நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து விட்டுறோம். இனி கேட்குறோம், எல்லாம் ஆன்னு பார்த்துட்டு இருப்பீங்க, கை தட்டுவீங்க, ரெண்டு தடவை இதை நோட்ஸ் எடுவீங்க, டெய்லி எழுதுவீங்க, மறந்து போச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து தொடர்ச்சியாக எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். இதற்கு வந்து மனதைரியம் தான் முக்கியம். நல்லதை சொல்ல போகிறோம், திரும்பி திரும்பி சொல்ல போகிறோம், எப்படி பண்ணணும்னு சொல்ல போகிறோம். எப்படி பண்ணணும்னு சொல்கிறது இல்லாமல் அதற்கு தேவையான ஒரு எக்கோ சிஸ்டமை கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம நூற்றி எழுபத்தஞ்சி நூற்றி எண்பது நாடுகளில் இருக்கோம். டெக்னாலஜி மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு ஊரிலும் மெடிடேஷன் சென்டர் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு குறிக்கோளை நம்ம எடுத்துருக்கோம். பத்தாயிரம் மெடிடேஷன் சென்டர் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு அறநூறு எழுநூறு எண்ணூறு தான் இருக்குது. எதனால் பத்தாயிரம் மெடிடேஷன் சென்டர்? ஒரு ஊரில் ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயிலை தாண்டி போகும்போது நம்ம மனசுக்குள்ளே ஓ சாமி கும்பிடணும்னு தோணும். ஒரு தியான மையம் கண்ணிலே பட்டுட்டே இருக்குது, தொடர்ச்சியாக பட்டுட்டு இருக்குன்னு சொன்னால் இந்த வழியாக போகும்போது தியானம் பண்ணணும்னு தோணும். தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ உங்களுடைய அதிர்வலைகள் ஆட்டோமேட்டிக்காக மாறுது. ஏன்னா உங்கள் மேலே பிராணாகுத்தின்ற ஒரு பவர்லெஸ் பவர் சோர்ஸ்லேருந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இது அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய காலம் ஒவ்வொருத்தருக்கும் வந்துடுது. இது வந்து அவன் பார்த்துப்பான், இவன் பார்த்துப்பான், மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான், பக்கத்து வீட்டில் பார்த்துப்பான்ற காலம்லாம் தாண்டி போயிடுச்சுன்றது உங்களுக்கு முதல்ல புரியணும். சாரி மகாராஜுடைய கடைசி காலத்தில் திரும்பி திரும்பி ஆன்மீகத்தின் அவசியம், ஆன்மீகத்தின் அவசரம் பேசிகிட்டே இருப்பார். அப்போ கூட கூட இருந்த காலத்தில் கூட எனக்கு அந்த அளவுக்கு இவ்வளோ அவசரம்ன்றது அன்றைக்கி புரியல, ஆனால் இன்றைக்கி புரியுது. ஆனால் பத்து வருஷம் முன்னாடி அவருடைய காலகட்டத்தில் அவர் சொல்லும்பொழுது எதனால் இதை சீக்கிரம் செய்ய வேண்டும், காலம் போயிட்டே இருக்குது, யாருக்கும் புரிய மாட்டேங்குது. அவங்க ஒரு லெவலுக்கு மேலே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னாங்கன்னா மக்கள் மாஸ்டர் வாயால் வந்துச்சுன்னு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த விஸ்பரில் அடிக்கடி மென்குரல்கள் அது படிச்சிருக்கீங்க ஓப்பனாக பாபுஜி மகாராஜ் திரும்பி போய் எடுத்து படித்து பாருங்கள். அத்தனை இப்போ புது விஸ்பர்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ பேர் வாங்கியிருக்கீங்கன்னு தெரியல. ஆறாயிரம் ரூபாய் என்னமோ ஒரு ஃபுல் செட்டு எல்லா சென்டர்லேயும் ஒத்தத்தராவது வாங்கி எல்லோரும் படிக்கணுன்றத ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் ஆக்சுவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டு இருந்தேன். இதை வாங்கி படிக்கும்பொழுது தான் நம்ம என்ன மாதிரி உலகத்தை நம்மளுடைய சந்ததியருக்கு கொடுக்க போகிறோம், இல்லை எந்த மாதிரி உலகத்தை கொடுக்காமல் போக போகிறோன்றது தெரியும்.
நாளைக்கு இந்த மேப்பில் பொள்ளாச்சியே இல்லை, கோயம்புத்தூரே இல்லை, சென்னையே இல்லை, தமிழ்நாடே இல்லைன்னா எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டில் ரீசெண்டாக இப்போ ஒரு சொல்லிகிட்டு இருக்காங்க, எல்ஐசியெல்லாம் தாண்டி ஸ்பென்சர் பிளாசா வரைக்கும் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் பீச் வந்துடும்ன்றாங்க. மெரினா வரைக்கும் போவேனா ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இப்படி வந்தீங்கன்னா ஸ்பென்சர் பிளாசா வரைக்கும் வந்துடுறாங்க. இப்போ கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும், பொள்ளாச்சியில் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? அங்கே இருக்கிறவங்க தான் பிரச்சனை. இங்கே அதற்கு ஏற்ற மாதிரி வேறு ஏதோ பிரச்சனைகள் நடக்க ஆரம்பிக்கும். எதனால்? இயற்கையுடன் நம்ம விளையாடிட்டு இருக்கோம். நம்மளுடைய அபரிதமான கற்பனை வளத்தினால், நம்மளுடைய அபரிதமான கன்சூமிங் டெண்டன்சி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும். எனக்கு மட்டும் இந்த உலகம், எனக்கு மட்டும், எனக்கு மட்டும். அதனுடைய விளைவுகள் பூதாகாரமாக இருக்குன்றதை ஆல்ரெடி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் பார்க்க போகிறோம்னு நான் சொல்ல வரல, பார்க்க ஆரம்பிச்சாச்சு. அப்படின்னா என்னுடைய நேரத்தை என்னுடைய அதிர்வலைகளை மாற்றுவதற்கு நான் முதலில் உபயோகித்து கொண்டு இந்த உலகத்திற்கு அந்த வழியை காட்ட வேண்டும். எப்படி பண்ண போகிறீங்க? அது உங்களுடைய எண்ணத்திற்கு நான் விட்டுறேன். இதுதான் பண்ணணும்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இதை நம்ம செய்யலைன்னு சொன்னால் கண்டிப்பாக எதிர்காலத்திற்கு தெரிந்து கொண்டே ஒரு துரோகம் செய்த நிலைமைக்கு நம்ம போவோம். எனக்கு பிரச்சனை தெரியும், அதற்கு சொல்யூஷன் தெரியும், ஆனால் நான் ஒன்றும் பண்ணல. எதனால்? எப்படி நான் போயிட்டேன்னா லிபரேஷன் மேலே எடுத்துகிட்டு போய்டுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அளவுக்கு சுயநலவாதியாக இருப்பதற்காக தான் நம்மளுக்கு ஆன்மீக பயிற்சி நம்மளுடைய மாஸ்டர்ஸ் கொடுத்துட்ருக்காங்களான்றதை நம்ம யோசிக்கணும். ஒரு நல்ல எதிர்காலத்தை கொண்டு வருவதற்கு ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த இந்த பிராணாகுதி, இதன் மூலமாக வரக்கூடிய தன்மை மாற்றம், தன்மை முன்னேற்றம், இது ரொம்ப முக்கியம். இதில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய ரோல் இருக்குது. எதனால் நான் உங்கள்கிட்ட எங்கள் உங்கள்கிட்ட மட்டும் சொல்ல ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன், கண்டிப்பாக இது பல பேருக்கு போய் சேரும். எதனால் சொல்கிறேன், என்றைக்கோ ஒரு நாளைக்கு எல்லோரும் முழிச்சுக்கணும். எவ்வளோ நாள் தான் தூங்குகிறோம், இல்லை தூங்குற மாதிரி நடிக்க போகிறோம். எனக்கு மட்டும் கிடச்சா போருமா? கண்டிப்பாக போகாது. ஏன்னா என்னை சுற்றி இருக்கிற நல்லா இல்லைன்னா நான் மட்டும் நல்லா இருந்து பிரயோஜனம் இல்லை. பேண்டமிக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற இண்டிவிஜுவல் கூட ஃபேமிலியில் அஞ்சு பேருக்கு ஏதாவது கொரோனா வந்ததுன்னா அவங்களும் அதன் மூலமாக பாதிக்கப்பட்டதை நம்ம பார்த்துருக்கோம். இதை போன்ற இந்த ஆன்மீக அதிர்வலைகள் உலகம் ஃபுல்லாக எந்த அளவுக்கு வேகமாக போய் சேருகிறதோ, இதற்காக தான் நம்மளுடைய குருக்கள் குருநாதர்கள்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் அதனுடன் சேர்ந்து தோள் கொடுத்து அவங்க எந்த மாதிரி ஒரு உலகம் உருவாகும்னு பயமுறுத்தினாங்களோ, ஜோசியம் சொல்கிற மாதிரி இந்த வழியாக போனால் இப்படி நடக்கும். சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லுவார், ஜோசியன்றது என்ன, இந்த வழியாக போனால் இப்படி நடக்கும், அப்படி போகாதன்றதை ஜோசியம் சொல்லுது. அப்படின்னா என் பாதையை மாற்றிக்கணும். பாதையை மாற்றுவதற்கு நம்ம கையில் அனைத்து சிந்தனைகளும் இருக்குது, அனைத்து செயல்களுக்கான டூல்ஸும் இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம வேகமாக இந்த பணியில் வருகிறோமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முடியும். அது அனைவரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.